மூவொரு கடவுளுடைய திருவிழாவை, தமிழ் திருத்துவ திருவிழாவை மகிழ்ந்து கொண்டாடுகிறது. இதனுடைய உண்மையை, இதனுடைய மகத்துவத்தை, இதனுடைய பேராற்றலை உணர்ந்து கொள்வது, புரிந்து கொள்வது சற்று கடினமானது. இன்றைய முன்னுரையிலே மிகவும் தெளிவாக மூவரு கடவுளுடைய செயல்பாடும் ஒன்றிப்பும் எப்படி இருக்கிறது என்பது பற்றி இன்றைய முன்னுரையிலே வாசிக்க கேட்டோம். நம்முடைய அறிவுக்கும் அறிவியலுக்கும் ஆய்வுக்கும் அப்பாற்பட்டதுதான் இன்று நாம் கொண்டாடுகிற மூவொரு கடவுளுடைய திருவிழா. எனவே இது நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமே தாயாம் திருச்சபை நமக்கு கொடுத்த ஒரு மறை உண்மை. விசுவாச உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டியது நம் அனைவருடைய பொறுப்பும் கடமையும். இது எப்படி சாத்தியம், இது எப்படி நடக்கும், எப்படி மூவரு கடவுள் ஒரே கடவுளாக மூன்று ஆட்களாக செயல்படுகிறார்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்கிற பொழுது அது நமக்கு ஒரு தெளிவான சிந்தனையை கொடுக்காது. காரணம், அதை புரிந்து கொள்வது இயலாதது, கடினமானது. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகள், ஒரு சிலவற்றை நாம் புரிந்து கொள்ள முடியும், ஒரு சிலவற்றை அறிந்து கொள்ள முடியும், ஒரு சிலவற்றை நம்மால் தெரிந்து கொள்ள முடியாது. நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது இது எப்படி என்பது. எனவே இதை பற்றியெல்லாம் யோசிப்பதை விட இந்த மூவொரு கடவுள் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன என்பதை பற்றி மட்டுமே நாம் சிந்திக்க வேண்டும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏறக்குறைய நான் சிறு பிள்ளையாக இருந்த பொழுது, துவக்க பள்ளியில படித்த பொழுது சொல்லிக் கொடுத்த பாடங்களில் ஒன்று எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. என்ன அப்படின்னா, அந்த பாடத்தில் இப்படி இருக்கும், வாத்தியார் சொல்லிக் கொடுப்பார். நான்கு பசு மாடுகள் ஆஹ் காட்டுல நல்லா மேய்ந்து கொண்டிருக்கும், புற்களை மேய்ந்து கொண்டிருக்கும். அப்போ காட்டு விலங்கான காட்டு ராஜா சிங்கம் வரும். சிங்கம் வர பொழுது இந்த நான்கு பசுக்களும் அதை எதிர்த்து நிற்கும். நான்கு பசுக்களும் ஒன்றாக அந்த சிங்கத்தை எதிர்த்து நிற்கும். அந்த சிங்கத்தால் ஒன்றும் பண்ண முடியாது, அது ஓடிடும், பயந்து ஓடிடும். ஆனால் அந்த சிங்கத்துக்குள்ள நான் இவ்வளவு பலசாலி, இந்த நாட்டு இந்த காட்டினுடைய ராஜாவா இருக்கிறேன், ஆனா என்னால இந்த சாதாரண மென்மையான இந்த பசுவை அடித்து கொன்று சாப்பிட முடியவில்லையே என்ற ஒரு ஏக்கம், அப்படியே ஒரு முகவாட்டத்தோடு இருந்த பொழுது நரி சூழ்ச்சியினுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த நரி. அந்த நரி சிங்கத்தை பார்த்து, சிங்கராஜா, நீங்க ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமா இருக்கிறீங்க, என்ன அப்படிங்கிற போது, இதுதான் என்னோட பிரச்சனை, எனக்கு இந்த கொழு கொழுன்னு இருக்கிற இந்த நான்கு மாடுகளை அடித்து சாப்பிடணும் ஆசை, ஆனா என்னால முடியல. அதை அடிக்க போனா நாலு ஒன்னா சேர்ந்து வருது, என்னால முடியல, அது என்னை துரத்துது அப்படின்னு சொன்ன உடனே அந்த நரி சொல்லுது, ராஜா, நான் உங்களுக்கு ஒரு எளிய வழியை சொல்றேன், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க, நீங்க சாதாரணமா அந்த மாடுகள் அடிச்சு கொள்ள முடியும், நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படி. இடையில என்ன ஆகும், இந்த ரெண்டு நாட்களுக்குள்ள அந்த நரி அந்த நான்கு மாடுகளுக்குள்ளார சண்டையை மூட்டியும் பிரச்சனைகளை ஏற்படுத்தியும் அந்த நான்கு மாடுகளும் ஒன்றாக இருந்த சூழ்நிலையை அப்படியே மாத்தியும் எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போடுற மாதிரி பிரிஞ்சு போயிடும். நாலு மாடுகளும் நான்கு திசைகள்ல மேய்ந்து கொண்டிருக்கும். அப்போ இந்த சிங்கம் வரும். சிங்கம் வரும்போது என்ன நடக்கும்? ஒரு பசுமாடு ஒரு சிங்கத்தை எதிர்த்து நிற்க முடியுமா? முடியாது. சுலபமா, ஈஸியா, அருமையா சுவைத்து அந்த ஒவ்வொரு மாடுகளையும் அந்த புலி தின்றுவிட்டது. அருமையானவர்களே, இது ஒரு அந்த காலத்துல படித்த பாடங்கள் ஒன்று. ஆனால் உணர்த்தக்கூடிய செய்தி மிக மிக வலிமையானது. ஒற்றுமையினுடைய சக்தியை, ஆற்றலை, வலிமையை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாடல். இன்று நாம் விழா எடுக்கக்கூடிய மூவரு கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தியும் இதுதான். ஒற்றுமையின் அடையாளமாக, ஒருங்கிணைப்பின் ஒன்றிப்பின் அடையாளமாக இந்த மூவரு கடவுளும் செயல்படுகிறார்கள். படைப்பு, மீட்பு, பலப்படுத்துகிற சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த மூவரு கடவுளாக செயல்படுவது. எனவே இந்த நாளில் நமக்குள் இந்த ஒன்றிப்பு எப்படி இருக்கிறது? இன்றைய காலகட்டத்துல நம்முடைய தமிழகத்தை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு சமயமும் ஒரு விதமான எழுச்சியை அந்த மக்களுக்குள் ஒவ்வொரு, அதாவது இந்து மதமாகட்டும், இஸ்லாம் மதமாகட்டும், நம்முடைய கத்தோலிக்க மதமாகட்டும், கத்தோலிக்க மதத்தை விட மற்ற இரண்டு மதங்களை பார்க்கிற பொழுது ஒரு விதமான எழுச்சி, ஒரு உணர்வு பூர்வமான உணர்ச்சிகரமான அந்த ஒரு எழுச்சியை தாக்கத்தை ஏற்படுத்துவது போன்ற ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. பாராட்டுக்குரியதுதான். ஆனால் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை என்று பார்க்கிற பொழுது நமக்குள்ள ஒரு காலத்துல ஒரு ஒன்றிப்பின் ஒற்றுமையின் அடையாளமாக இருந்தோம். ஆனா இன்றைக்கு நிறைய பிளவுகள், நிறைய மனக்கசப்புகள், நிறைய மனத்தாங்கல்கள், ஒருவர் மீது ஒருவர் பலவிதமான மன வருத்தங்களோடு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு பார்க்கிறோம். ஒரு யதார்த்தமான உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா மனிதன் அப்படிங்கிற போது நமக்குள்ள குறைபாடுகள் இருக்கும். நம்ம நம்முடைய இறப்பு வரையிலும் அந்த குறைபாடுகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் எப்படி அதை அணுகுவது, எப்படி அந்த சூழலுக்கு மத்தியில் மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு வாழ்வது? விவிலியத்திலிருந்து ஒரு மூன்று குடும்ப கதாபாத்திரங்கள்.
தொடக்க நூல்ல ஆபிரகாம் சாராள் அந்த குடும்பம், அப்புறம் புதிய ஏற்பாட்டில மூன்று நான்கு நற்செய்திகள், குறிப்பா லூக்கா நற்செய்தியில இரண்டு கதை, அதாவது சூசையப்பர் அன்னை மரியா, அடுத்து சக்கரியா எலிசபெத், இந்த மூன்று குடும்ப தம்பதியர்களுடைய வாழ்வை கொஞ்சம் அலசி பாருங்களேன். அந்த ஆபிரகாம் சாராள் குழந்தை பேறு இல்லை, ஆனால் கடவுள் அழைக்கின்றார். கடவுள் அழைத்த அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளுகிறார் அந்த ஆபிரகாம். முன்பின் தெரியாத ஒரு கடவுள், இவர் யார் என்ன என்று எதுவுமே தெரியாது, ஆனாலும் அழைத்த உடனே செவிமடுக்கின்றார். நம்பிக்கையோடு அந்த கடவுளுடைய வழியை பின்பற்றுகிறார். கடவுள் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிருபை ஆசீர்வாதம், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ செல்லுகிற இடங்கள் எல்லாம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவே இருக்கும், நீ யாரையெல்லாம் ஆசீர்வதிக்க விரும்புகிறாயோ உன் வழியாக ஆசீர் சென்றடையும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல சூசையப்பர் அன்னை மரியாள் அவர்களை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. நிறைய கடவுளுடைய திருவுளத்தை ஏற்று வாழ்ந்தவர்கள். கடவுளுடைய விருப்பம் இது என்று தங்களை மறுத்து கடவுளுக்கு அந்த கடவுளுடைய விருப்பத்தை முன்னிறுத்தி வாழ்ந்தவர்கள் அன்னை மரியாவும் சரி, யோசேப்பும் சரி. மூன்றாவது இந்த சக்கரியா எலிசபெத், இந்த குடும்ப தம்பதியினர் முதிர்ந்த வயது, குழந்தை பேறு இல்லை, மலடி என்ற ஒரு அவப்பெயரோடு அந்த எலிசபெத் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையிலும் கூட இந்த சக்கரியா எலிசபெத்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள். அந்த லூக்கா நற்செய்தியில நம்ம படிக்கிற போது என்ன இருக்குன்னா, கடவுள் பார்வையில் குற்றமற்றவர்களாக வாழ்ந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா கடவுளுக்கு பணிவிடை செய்வது இந்த குடும்பம் பேருவகை கொண்டது, பெருமகிழ்ச்சி அடைந்தது. எங்களுக்கு எவ்வளவு குறைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன வருத்தங்கள் அல்லது எவ்வளவு ஏக்கம் இருந்தாலும் சரி, எங்களுடைய முக்கியமே எங்களுக்கு எங்களுடைய முதன்மையான பணியை கடவுளுக்கு பணிவிடை செய்வது. அதைத்தான் அந்த சக்கரியா எலிசபெத் செய்தார்கள். அதனுடைய விளைவு என்ன? நினையாத நேரத்தில் அந்த சக்கரியாவுக்கு கடவுளுடைய வெளிப்பாடு சொல்லப்படுகிறது. நீ ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பாய், உன் மனைவி ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பார் என்று அந்த தூதர் வழியாக அங்கு அறிவுறுத்தப்படுகிறது. அந்த செய்திகள் அனைத்தும் நமக்கு தெரியும். அருமையானவர்களே, இந்த சக்கரியா எலிசபெத் வாழ்ந்த அந்த குடும்பத்தை மனக்கண் முன் நிறுத்துங்கள். குறை சொல்லுவதற்கு, ஒருவர் ஒருவர் மன வருத்தப்படுவதற்கு நிறைய காரணங்கள். ஆனாலும் அதையெல்லாம் கடந்து நிறைந்த மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு பணிவிடை செய்தார்கள். அதற்குண்டான பெரும் வெகுமதியை அவர்கள் பெற்றார்கள். இன்றைய காலகட்டத்துல நம்மளோட வாழ்க்கையில இந்த கடவுளை தேடி வருவது என்பது ஒரு கடமையாக, பல நேரங்கள் அது ஒரு கடமையாக, ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமைனா சரி பூசைக்கு வரணும், இல்லைன்னா சாமியார் வீட்டுக்கு வரும்போது கேட்பார், ஏன் பூசைக்கு வரல என்ன அப்படின்னு, ஏன் லேட்டா வந்தீங்க, அன்னைக்கு உங்களை அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன் என்று ஏதாவது நம்மளை சொல்லுவாரு அப்படின்னு கடமை உணர்வோடு வரக்கூடிய மனநிலை அப்படி இருக்கக்கூடாது. ஒரு அருட்தந்தை இப்படி சொல்லுவார், இந்த உலகத்துல மிக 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 ஆசீர்வாதமான ஒரு சூழல் அப்படின்னா இந்த திருப்பலியில் பங்கேற்பது. ஏன்னா இந்த திருப்பலியானது உலகம் முழுவதும் நாம கொஞ்சம் சேகரித்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நான்கு மணி நேரமும் திருப்பலியானது கொண்டாடப்பட்டு வருகிறது. உலகினுடைய மூலை முடுக்குகள் ஏதாவது ஒரு இடத்தில் தொடர்ந்து இந்த திருப்பலியானது நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த திருப்பலியில பங்கேற்கிற பொழுது என்ன நடக்குது அப்படின்னா கடவுளுடைய முழு கிருபையை ஆசீரை பெற்றுக் கொள்ளுகிறோம். பல நேரங்கள் உணர்வது இல்லை, இதை நாம் அனுபவிப்பது இல்லை. அதனாலதான் வெறுமனே வந்து வெறுமனே செல்லுகிறோம், காயங்களோடு வந்து கசப்புகளோடு செல்லுகிறோம். அப்படி அல்ல, இந்த திருப்பலியினுடைய முக்கியத்துவத்தையும் மாண்பையும் நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் வாஞ்சையோடும் நிறைந்த அந்த தாகத்தோடு வரும். எனவே இந்த உலகம் முழுவதும் கொண்டாடப்பட, அதாவது ஒவ்வொரு இடைவிடாமல் நிறைவேற்றப்படக்கூடிய இந்த திருப்பலி வழியாக கடவுளுடைய ஆசீரை நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். அதோடு கூட இங்கிருந்து திருப்பலியிலே பங்கு கொண்ட நாம் இல்லம் செல்லுகிற பொழுது, பணித்தலங்களுக்கு செல்லுகிற பொழுது, அல்லது பல இடங்களுக்கு செல்லுகிற பொழுது அதே ஆசீரை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறோம். ஆக இதுதான் நடக்கிறது என்று அந்த ஒரு ஒரு குருவானவர் மிக அருமையாக அனுபவத்தோடு அவர் சொல்லுவார். அருமையானவர்கள், இன்றைய நாளில் இந்த மூவரு திருவிழாவை கொண்டாடக்கூடிய நாம் இந்த மறை உண்மை, அதாவது ஒருங்கிணைப்பை, நம்முடைய குடும்பத்துல அந்த ஒருங்கிணைப்பை, ஒற்றுமையை, உறவை இன்னும் வலுப்படுத்துவோம். அதுதான் நம் மூவரு கடவுள் விரும்புவது, எதிர்பார்ப்பது. அந்த நான்கு பசுமாடுகள் ஒன்றாக இருந்தபோது பலத்தை, சக்தியை, ஒரு பெரிய ஒரு சக்தி வெளிப்படுத்தக்கூடிய சூழல் இருந்தது. ஆனால் பிளவுண்டிருந்த பொழுது சுலபமாக மற்றவர்களுக்கு இரையாகியது. நம்முடைய குடும்பத்துல நாலு பேர் இருக்கிறோம், நாலு பேர் நாலு திசையில இருந்தோம்னா எப்படி இருக்கும் யோசித்து பாருங்களேன். ஆனால் நான்கு பேரும் ஒன்றாக ஒருங்கிணைந்து செயல்படுவோமாயின் உண்மையில் அது மிகப்பெரிய கடவுளுடைய கிருபை பொழியக்கூடியதாக இருக்கும். எனவே இன்றைய நாளில் உறவோடு வாழ்வோம், இறை நம்பிக்கையோடு பயணிப்போம், இறை அனுபவத்தை கொண்டாடுவோம், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். அப்படி வாழ அருள் வேண்டி இந்த தொடர்ந்து கல்வாரி பலியில் பங்கேற்போம்.